Hello friends, Bigg Boss season 8க்கான இன்னைக்கான முதல் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. ஆரம்பத்திலேயே சண்டையை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் லைவில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாகவும் அப்படியே ரொம்ப காமெடியாகவும் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் Soundariya வந்து ராணவ்கிட்ட நடந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி, ஏற்கனவே நீ பண்ண விஷயத்தை வச்சு தான் நீ நடிக்கிறேன்னு நான் சொன்னேன், அப்படி நான் சொன்னது ஒரு வேளை உனக்கு கஷ்டமாக இருந்திருந்தா என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி மன்னிப்புலாம் கேட்குறாங்க. இருந்தாலும் ராணவ் வழக்கம் போல தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ டாஸ்க் ஆரம்பிக்க முன்னாடி எல்லாரும் பார்த்தா நிறையா திட்டம்லாம் போட்டாங்க. நம்ம அப்படி விளையாடணும் இப்படி விளையாடணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் கூட அதை பார்க்கும்போது இனிமேல் ரொம்ப தெளிவாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் விளையாட போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசித்தேன். ஆனால் முதல் ப்ரோமோவில் பார்த்தோம்னா வழக்கம் போல் தாறுமாறாக அடிச்சுக்கிட்டாங்க. அடிச்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் எப்போ சந்தர்ப்பம் கிடைச்சாலும் ஜாக்லின் வந்து எப்படியாவது விஷாலோட முதுகுல அந்த கத்தியால் குத்தி அவரோட கேப்டன்சியை வந்து எப்படியாவது வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் திட்டத்தோடு இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா பிரச்சனையை சரி பண்ணுறதுக்காக விஷால் பேசுகிறாரு. உடனே அதை ஒரு பாயிண்ட்டாக எடுத்துகிட்டு வந்து நேற்று எப்படி சக்கரை விஷயத்தை ஒரு நாள் ஃபுல்லும் பேசுனாங்களோ அந்த மாதிரி மற்றவங்கன்னா நீ அமைதியாக பேசுகிற, என்கிட்ட பேசும்போது எதுக்கு கோபமாக பேசுகிறேன்னு சொல்லி அடுத்த பிரச்சனையை ஜாக்லின் ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கலாம் இதை எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. எப்படி பார்த்தாலும் ஆக மொத்தத்தில் விஷாலோட முதுகுல கத்தி குத்துறது ஜாக்லின் உறுதி அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.